தமிழக சட்டமன்றத்திற்கு தம்மை தேர்ந்தெடுத்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி மக்களின் குறைகளை எளிதில் தீர்ப்பதற்கு வசதியாக அவர்களிடமிருந்து மனுக்களை நேரில் பெற்றுக்கொள்ள முதலமைச்சரின் தனிப்பிரிவு தனி அலுவலரை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நியமித்துள்ளார். அந்த அதிகாரி தண்டையார்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நேரில் சென்று மனுக்களை பெற்றுக்கொள்வார் என்றும், அவை தமது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டு அவற்றின் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு நல்ல அரசு என்பது மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் அரசாக திகழ வேண்டும். தமது தலைமையிலான அரசு அவ்வாறே தமிழக மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலான கொள்கைகளை வகுத்து அதற்குரிய திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி வருகிறது என தெரிவித்துள்ளார். சட்டமன்றம் அரசின் கொள்கைகள், திட்டங்கள் மற்றும் அவற்றை செயல்படுத்தும் முறைகள் ஆகியவற்றை விவாதிக்கும் மன்றமாக திகழ்கிறது. சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசின் திட்டங்கள் பற்றி விவாதித்தாலும் தங்கள் தொகுதி பற்றிய பொதுவான பிரச்சனைகள் பற்றியும் எடுத்து கூற இயலும். ஆனால் ஒருவரின் தனிப்பட்ட பிரச்சனை, வேண்டுகோள் ஆகியவை குறித்து சட்டமன்றத்திலே பொதுவாக விவாதிக்க இயலாது. எனவேதான் தனியாரின் குறைகளை தீர்ப்பதற்கு பல அமைப்புகள் இயங்கி வருகின்றன. மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் தங்களது தலைமையிடத்திலே இருந்து திங்கட்கிழமை தோறும் பொதுமக்களின் குறைகளை கேட்டு தீர்வு காணும் விதமாக மக்கள் குறை தீர்க்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோன்று மாதம் ஒரு முறை ஒரு கிராமத்தில் மாவட்ட ஆட்சியரால் மக்கள் தொடர்பு முகாம் நடத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். இவை பல ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்தாலும் பொதுமக்களின் குறைகளை விரைந்து தீர்த்திடும் வகையில் பல முன்னோடி திட்டங்களை தமது தலைமையிலான அரசு செயல்படுத்தி வருகிறது. பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று உடனடி தீர்வு காணும் வகையிலான அம்மா திட்டம் பொதுமக்கள் தொலைபேசி மூலமே தங்களது குறைகளை தெரிவிக்கும் வண்ணம் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படும் அம்மா சேவை மையம் ஆகியவை பொதுமக்களின் குறைகளை களைவதில் பெரும் பங்கு வகிக்கின்றன. அரசு சேவைகளை பொதுமக்கள் எளிதில் பெறும் வகையில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட இ சேவை மையங்கள் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுட்டிக்காட்டியுள்ளார். முதலமைச்சரின் தனிப்பிரிவு தலைமைச் செயலகத்தில் செயல்பட்டு வருகிறது. இந்த பிரிவில் பொதுமக்கள் நேரடியாக மனுக்களை அளிக்கலாம். இதுவன்றி இணையதளம் மூலமும் மனுக்களை அளிக்கலாம். இந்த மனுக்கள் மீது தொடர்புடைய துறைகள் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதை முதலமைச்சர் தனிப்பிரிவின் தனி அலுவலர் மேற்பார்வையிட்டு வருகிறார். தம்மை தமிழக சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதி மக்கள் தங்களது குறைகளை எளிதில் தமது கவனத்திற்கு கொண்டு வரும் வகையில் ஒரு சிறப்பு வழிமுறையை கடைபிடிக்க தாம் உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். அதன்படி முதலமைச்சரின் தனிப்பிரிவின் தனி அலுவலர் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்று ஆர் கே நகர் தொகுதியில் உள்ள தண்டையார்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு சென்று நாள் முழுவதும் அங்கேயே இருந்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொள்ள தாம் உத்தரவிட்டுள்ளதாகவும், அந்த மனுக்கள் தமது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டு அவற்றின் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.